உத்தரமேரூர் வட்டங்களில் போலீசார் உடந்தையுடன் கனிம வளங்கள் கொள்ளை, மூன்று பேருக்கு சிறை. மாவட்ட சிறப்பு தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பகுதிகளில் உள்ள செய்யாற்று மணற் படுகைகளில் உத்தரமேரூர் போலீசார் சிலரின் உதவியுடன் மர்ம நபர்கள் ஆற்று மணல் கொள்ளையில் ஈடுபடுவதாக மாவட்ட காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் பரிந்துரையின்படி சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்டு செய்யாற்று படுகைகளில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். உத்திரமேரூர் வட்டம் சிலாம்பாக்கம் செய்யாற்று மணற் படுகைகளில் இரவு நேரங்களில் லாரிகள் மூலம் மணல் கடத்தல் நடைபெறுவதை கண்டறிந்தனர். மணல் கொள்ளையில் ஈடுபட்ட மூன்று பேரை தனிப்படை போலீசார் மடக்கி பிடித்தனர். மேலும் அவர்களிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் திருவண்ணாமலை பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ், எடமச்சி கிராமத்தைச் சேர்ந்த வேல்முருகன், காவனூர் புதுச்சேரி கிராமத்தைச் சேர்ந்த விநாயகமூர்த்தி என்பது தெரியவந்தது. மேலும் இதற்கு உடந்தையாக உத்தரமேரூர் காவல் நிலையத்தில் பணியாற்றி வரும் காவலர்கள் பற்றியும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கனிம வள கடத்தலில் ஈடுபட்ட மூவரை கைது செய்து தனிப்படை போலீசார் வழக்கு பதிவு செய்து மணல் கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.